பெங்களூரு இன்ஸ்டிடியூஷன் ஆப் அக்ரிகல்ச்சரல் டெக்னாலஜிஸில் ஞாயிற்றுக்கிழமை தமிழறிஞர் தமிழ் இயலன் எழுதிய ஐம்பரும் ஆற்றல்கள் நூல் வெளியீட்டு விழா கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் சார்பில் நடைபெற்றது இதில் பேராசிரியர் தமிழ்ச்செல்வன் முனைவர் தேவி ராஜேஷ் கார்த்தியா கோபி நன்னன் குடியாத்தம் குமணன் கவிஞர் நால ரவிச்சந்திரன் ஆர் எம் ஏ ராஜேந்திரன் திக்கோ தாமோதரன் தமிழ் இயலன் முத்துமணி நன்னன் மதியழகன் தினகரவேலு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் இந்த நூல் எனக்கு நேற்று கிடைத்தது உடனே இதை படிக்கலாம் நினைச்சேன் சரி அது படித்தா நல்லா இருக்காது அப்படின்றதுக்காக வந்து அது போய் பிரிண்டெல்லாம் போட்டு ஸ்பைரல் பெயின் எல்லாம் பண்ணி நீட்டாக வந்து வந்தாலும் உட்காந்து எல்லா பக்கமும் படிச்சுக்கிறேன் நான் மிக அருமையான ஒரு தலைப்புகள் மிக அருமையான தளங்களை தொட்டிருக்கிறார் நமது எழுத்தாளர் அவர் முதல் முதலில் எங்கே அவருடைய வேலையை ஆரம்பித்தார் மின் பொறியாளராக ஆரம்பித்தார் அப்படின்னா சங்கராபுரம் அரியலூர் சங்கராபுரம் இதுல அரியலூர் அப்படிங்க இடத்துல ஆரம்பிச்சாரு நானும் சங்கராபுரத்தை சார்ந்தவன் என்பதை தெரிந்து கொள்கிறேன் மொத்தம் இருபத்தி நாலு நூல்கள் வந்து ஐயா வெளியிட்டிருக்காங்க இது வரைக்கும் நூலோட தலைப்பு வந்து ஐம்பெரும் ஆற்றல்கள் முன்னுரைத்த தமிழ் மொழி முதல் மொழி இதுல நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் அப்படிங்கிற ஐம்பது கோட்பாட்டை பத்தி சொல்லிருக்காங்க புதுசா இருக்கு முதல்ல இந்த உலகத்துக்கு ஐம்பூதங்கள் ஐம்பெரும் மாற்றல்கள் அப்படிங்கறத சொன்னது யாரு அப்படின்ற பற்றி பத்தி சொல்றதுதான் இந்த நூலுடைய முக்கியமான நோக்கம் இத விளக்கிறதுக்காக தமிழர் ஐயா கவிஞர் ஐயா எடுத்திருக்கிற முயற்சி வந்து மிக பெரியது தொல்காப்பியத்திலிருந்து திருக்குறள் திருமந்திரம் இப்படி பல இலக்கிய நூல்கள் இருந்து நிறைய வரிகளை எடுத்து கையாண்டிருக்காங்க அதே மாதிரி முன்னுரைத்த முதல் மொழி அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக நிறைய தத்துவ ஞானிகள் வெளிநாட்டு தத்துவ கிரேக்க தத்துவ ஞானிகள் சாக்ரட்டிஸ் பிளேட்டோ அரிஸ்டாட்டில் இந்த மாதிரி அதை சைனாவுடைய சைனாவை சேர்ந்த தத்துவ ஞானி கன்ஃபியூஷியஸ் ஸோ இந்த மாதிரி பல ஆராய்ச்சிகளை அவங்க பண்ணியிருக்காங்க இந்த நூலோட முடிவில் பார்த்திங்கன்னா மொழி வேறு அறிவியல் வேறு அந்த ஒரு எண்ணமே எல்லாருக்கும் போயிடும் ரெண்டு ஒன்று தான் பிரிச்சு நம்ம பார்க்க மாட்டோம் அந்த இந்த புத்தகத்தை நீங்கள் படிச்சு முடிக்கும் போது பெரிய ஆராய்ச்சி இது இது சென்னை பல்கலைக்கழகங்களில் நடத்தக்கூடிய ஆராய்ச்சி இது மிக ஏளிமையாக தாத்திரேய பறவை என்று ஒன்று உண்டு அது தருடைய குஞ்சுகளுக்கு கல் கல் தான் உணவு அந்த கல்லை அப்படி மென்று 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 நம்ம பழைய காலத்தில் பொட்டுக்கல்ல கல்ல கல்லை பொட்டுக்கடல் தான் சொல்லி அதை பொட்டுக்கள் மீண்டும் மின் கோழி குஞ்சுக்கு ஊட்டுவான் மைனா குஞ்சிக்கு ஊட்டுவான் அதுபோல ஐம்பூர கருத்துக்களை எல்லாம் மிக சீரோடு சிறப்போடு பேரோடும் புகழோடும் மிக எளிமை எளிமையாக அதே நேரத்தில் வலிமையாக உங்களுக்கு நீங்கள் நீங்களெல்லாம் எளிமையாக படித்து மகிழ்ச்சி அடைய இணைய தேனி என்கிற அந்த பட்டம் எதற்கு என்றால் அவர் இணையத்தில் இயங்குபவர் என்பதற்காக மட்டுமல்ல தேடியை போல சுறுசுறுப்பானவர் என்பதும் கூட நான் எல்லோருக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் தரப்பட்டிருக்கிறது என்றால் என் நண்பர் தமிழனுக்கு மட்டும் அந்த இறைவன் இருபத்தி ஆறு மணி நேரம் தந்திருக்கிறான் இருபத்தி ஆறு மணி நேரம் இயங்கக்கூடிய வல்லமை பெற்றவர் தமிழன் அவர்கள் எப்பொழுதும் எதையாவது செய்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு ஆற்றலை பெற்றவர் அந்த செய்தியை மிக நுட்பமாக கண்ணில் கருத்தில் கொண்டு தேவி ராஜேஷ் அவர்கள் ஆறாம் ஆற்றல் என்று கவிதை படித்தார் உயர்ந்து போனேன் நான் அவரை இப்படி புகழ்ந்து ஒரு கவிதை எழுதியிருக்கிறேன் ஆறாம் ஆற்றல் என்று இப்படி தொடர்ந்து அவர் நூல்களை வெளியிட்டுக் கொண்டிருப்பது மிக பெருமைக்குரிய ஒன்று ஒரு அருமையான நூல் எனக்கு ரொம்ப பிடித்தமான நூல் நான் ரொம்ப நீண்ட காலமாகவே நான் சொல்வது உண்டு அறிவியலோடு தமிழ் அணுகுங்கள் அறிவியலோடு தமிழ் அணுக வேண்டும் அதை அவர் மிக அருமையாக செய்திருக்கிறார் தாக்ரடிஸாக இருந்தாலும் பிளாட்டாக இருந்தாலும் அரிஸ்டாட்டிலாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நான்கே நான்கு கூறுகளை தான் சொல்லியிருக்கிறார்கள் ஆகாயத்தை சொல்லவில்லை தமிழ்தான் சொல்லியிருக்கிறது என்பதை மிக அழகாக நிறுவி இருக்கிறார் தொல்காப்பியத்திலே இருந்தும் புறநானூற்றிலே இருந்தும் பரிவாடலிலே இருந்தும் மதுரை காஞ்சியிலே இருந்தும் திருக்குறளிலே இருந்தும் கம்பளியிலே இருந்துமாக அவர் எல்லாவற்றையும் மிக சொல்லியிருப்பது மிக பெருமைக்குரிய ஒன்று மகிழ்ச்சியும் மனநிறுகமான நாள் என்று சொல்லலாம் ஏனென்றால் நம்மை சார்ந்தவர்கள் சென்னையில் இருக்கிறவர்கள் கடலூரிலே மேட்டூரிலே திருவண்ணாமலையிலே இருக்கிறவர்கள் நமக்கு நேரடியாக அறிமுகமானவர்கள் நம்மை கொண்டாடுகிற போது ஏற்படுகிற மகிழ்ச்சியை விட ஒரு புதிய ஊரிலே புதிய சூழலிலே மிக புதிய ஆளுமைகளுடைய வாழ்த்துக்களை பெறுவது என்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது அப்படிப்பட்ட நிலையில் அன்பிற்குரிய நண்பர் முத்துமணி நன்னன் அவர்கள் ஒருங்கிணைப்பில் நடைபெறுகிற இந்த நிகழ்வு என்பதும் செங்கம் சட்டமன்ற தொகுதியினுடைய மேலாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த முத்துமணி நன்னன் அவருடைய தந்தையார் நன்னன் அவர்கள் முதல் வரிசையிலே அமர்ந்திருக்கிற நிகழ்விலே நாம் பங்கேற்றிருக்கிறோம் என்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது ஐயாவர்களுக்கும் முத்துமணி நன்னன் அவர்களுக்கும் எனது அன்பான சரியான ஒரு பேராசிரியரை தேர்ந்தெடுத்து அறிவியல் சிந்தனைகள் தமிழ் இலக்கியங்களிலே எங்கெல்லாம் இருக்கின்றன நான் எழுதிய பரப்புக்கு வெளியிலேயும் பதினெண்டு சித்தர்களும் ஆண்டாள் திருப்பாவையும் நிரம்பி இருக்கிற செய்திகளை மிக பொருத்தமாக இந்த மன்றத்திற்கு கொண்டு வந்து சேர்த்த பேராசிரியர் எஸ் என் என்ஆர் பட்டக்கல்லூரியினுடைய துணை முதல்வர் ஐயா வே தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் மிக அருமையான இந்த நூலை வெளியிட்டு நூலை பற்றியும் என்னை பற்றிய குறிப்புகளையும் மிகச்சரியாக சரியாக அணியப்படுத்தி வந்து நேர மேலாண்மைக்கு உட்பட்ட ஒரு வாழ்த்துறை வழங்கியிருக்கிற ஐயா சிக்கோ தாமோதரன் ஐயா அவர்களுக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நூலை படித்தது மட்டுமல்லாமல் இணையத்திலே ஞானரவி அவர்கள் குறிப்பிட்டதைப் போல என்னை பற்றிய குறிப்புகளை எல்லாம் நான் எழுதியிருக்கிற கவிதைகளை எல்லாம் படித்தறிந்து வந்து இந்த நூலை முழுமையாக திறனாகி செய்ததோடு ஒரு மணிவிழா வாழ்த்து கவிதையும் வழங்கியிருக்கிற வருங்காலத்திலே அறிவியல் தமிழை முன்னெடுத்துச் செல்கிற மிக முகாமையான ஆளுமைகளில் ஒருவராக வர சூழலும் வாய்ப்பும் இருக்கிற அவன் தேவி ராஜேஸ்வரம் நான் வணக்கம் என் மீது பேரன்பு பொருந்து கடந்த பதினைந்து மாதங்களாக நான் இந்த இருபத்தி ஏழாம் நாள் நூல் வெடுகிறது போதெல்லாம் எனது பயிற்சி மையத்திற்கு வந்திருந்து அந்த இருபத்தி நான்காம் தேதியே வந்திருந்து இரவு அங்கேயே தங்கியிருந்து நூலுடைய மெய்ப்பை பார்த்து திருத்தி இது தன்னுடைய நூல் என்பதைப் போல ஈடுபாட்டுடன் இயங்கி வருகிற அழுக்காறு இல்லாத பூக்களை வழங்கி கொண்டிருக்கிற எனது அன்பிற்குரிய நகைச்சுவை நாவேந்தர் குடியாத்த குமணன் அவர்களுக்கு எனது அன்பை தெரிவித்துக் கொள்கிறேன் கொரோனா பெருந்தொற்று காலத்திலே புது கவிதைகளிலிருந்து சற்று படர்ந்து ஆசிரியர் விருத்தங்களை எழுதி நான் வெண்பாக்களை எழுதலாம் என்று திட்டமிட்டபோது அந்த அடிப்படையில் எனக்கு திருத்தங்களை சரி செய்தல்களை சொல்லி எனது வெண்பாவில் எனக்கு ஆசிரியராக இருந்திருக்கிற தமிழ் இலக்கிய பரப்பில் வெண்பா வெடி நூல் என்று யாரும் எழுதியதில்லை விடுகதைகள் நூறு விடுகதைகளை வெண்பாவில் படித்திருக்கிற எனது அன்பிற்குரிய கவிஞர் ஞான ரவிச்சந்திரன் அவர்களுக்கு எனது அன்பினை தெரிவிக்கிறேன் பல நூற்றுக்கணக்கான பாடல்களை மனப்பாடம் செய்துதான் நான் இலக்கிய பரப்பிற்குள் வந்தேன் மின்வாரியத்தில் இருந்தபோது ஆனால் கண்ணதாசனை மிகுந்த ஆழமாக அவர் எழுதியிருக்கிற பாடல்கள் திரைப்படங்கள் அதற்கு இசையமைத்தவர்கள் நடித்தவர்கள் அதனுடைய உளவியல் கூறுகள் என்று மிகப்பெரிய ஆய்வுகளை செய்கிற தமிழகத்தினுடைய கண்ணதாசன் முதன்மை இடத்தில் இருக்கிற எங்களது அன்பிற்குரிய கே ஜி ராஜேந்திரபாபு ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள் வணக்கம் மேடையிலே நேரம் கருதி வாழ்த்துறை வழங்கவில்லை என்றாலும் மேடையிலே அமர்ந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கிற இந்திய பேராய கட்சியினுடைய பொறுப்பாளராக இருக்கிற ஐயா யோனஸ் அவர்களுக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துள்ளேன் மேடைக்கு கீழே மிகச்சிறந்த ஆளுமைகளை பார்க்கிறேன் மரபு கவிதைகளிலே தொல்காப்பியர் எழுதியதற்கு பிறகு காக்கி பாடினியும் வந்தது அதற்கும் ஒரு அறுநூறு எழுநூறு ஆண்டுகள் கழித்து யாப்ரங்களை காரிகை வந்தது அதற்கும் பின்னால் பல நூல்கள் வந்திருக்கின்றன ஆனால் இன்று உரை நடையிலேயே அதை எழுதி மரபுக் கவிஞர்கள் பலரையும் உருவாக்கி கொண்டிருக்கிற எனது அன்பிற்கும் பெருமைக்குரிய நெருப்பலை பாவலர் அவர்கள் இந்த அரங்கில் இருக்கிறார் என்று மகிழ்ச்சிக்குரியது அவருக்கு எனது அன்பான வணக்கங்களை சொல்கிறேன் அதுபோலவே எனக்கு அறுபது வயது என்பதால் நிகழ்ச்சி நடந்தது ஆனால் ஒரு திருமண இணையினருடைய வாழ்வு ஏற்பு இணையேற்பு நாள் கேஜிஆர் குறிப்பிட்ட மாதிரி அழகான சொல்லாடல் ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிற எனது போற்றதற்குரிய ஒளி மலரவன் அவர்களுக்கும் அல்லி மலரவன் அவர்களுக்கும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் தஞ்சாவூரிலிருந்து தனது மகன் வீட்டிற்கு வந்திருக்கிற சூழ்நிலையிலே இந்த நிகழ்ச்சி கேள்விப்பட்டு வந்திருக்கிற மின்வாரிய குடும்பத்தை சார்ந்த கவிஞர் ஜெயந்தி அவர்களுக்கு நன்ற வணக்கங்கள் பயிற்றுத்தல் துறையிலே முத்திரை பதித்துக் கொண்டிருக்கிற அன்பிற்குரிய கார்த்தியாயினி அம்மா எனது அன்பான வணக்கங்கள் கலந்துரையாடல் குழுவிலே குவியத்தின் வழியாக தம்பி சந்தி சந்தித்தோம் ஆனால் பெங்களூரிலே சென்ற முறை நடந்த நிகழ்வுக்கும் எனது மகளுடைய காதல் திருமணத்திற்கும் சென்னை வரையிலே வந்து வாழ்த்திய தம்பி ஜானகிராமன் இருக்கிறார் அவருக்கு எனது அன்பான வணக்கங்கள் மேடையில் நான் இருக்கிற போதே நிழற்படங்களை எடுத்து எனக்கு உடனுக்குடன் அனுப்பி கொண்டிருந்த தம்பி ரகுராமனுக்கும் எனது அன்பான வணக்கம் தமிழை தாய்மொழியாக கொண்டிருந்தாலும் கன்னடத்திலும் ஆயுனூர் எழுதுகிற அளவுக்கு ஆற்றல் மிக்கவராக இருக்கிற அன்பிற்குரிய இந்த வருகிற ஞாயிற்றுக்கிழமை என்று ஆயுநூரில் வெளியிட இருக்கிற பெருமைக்குரிய ஐயா சிவலிங்கம் அவர்களுக்கும் அன்பான வணக்கங்கள் இங்கே இருக்கிற பெயர்களை எல்லாம் நான் அறிவேன் ஐயா அவர்கள் இணைப்புறையை தந்து கொண்டிருக்கிற ஐயா மதியழகன் அவர்கள் மிகச்சிறப்பான பணியை செய்து கொண்டிருக்கிற சிவா அவர்கள் எல்லோருக்கும் இந்த அன்பான வணக்கம் ஒரு பொறியாளனாக இருந்தனால் பல்வேறு அறிவியல் வேதி மாற்றங்களை குறித்து நீங்கள் சிந்தித்திருப்பீர்கள் ஒரு பொறியாளனாக இருந்த நான் தமிழ் நெருப்பிலே போடப்பட்ட காரணத்தினால் இன்னொரு தமிழ் அறிஞன் என்கிற பட்ட பெயரோடு நிற்கிறேன் என்றால் அது தமிழ் இலக்கியங்கள் எனக்கு தந்திருக்கிற புகழ் என்பதும் நான் மேட்டூரிலே பொறியாளனாக இருந்த காலகட்டத்தில் இளங்கலை தமிழ் படித்த போதும் முதுகலை தமிழ் படித்த போதும் தொடர்ந்து முதுகலை ஆங்கிலம் முதுகலை இந்தி படித்த போதும் ஒரு மாணவனுக்குரிய செய் நேர்த்தியோடு அந்த விடைகளை எழுதுவதிலே மிகுந்த கவனம் கொண்டிருக்கிறேன் அதுவும் நான் பொறியாளனாக இருந்து இளங்கலை படித்த போது இலங்கை தொடர்பு வகுப்புகளுக்கு நான் செல்கிற போது எல்லாம் அங்கே நான் பொறியாளன் என்று அறிமுகப்படுத்திக் கொள்வதே இல்லை அங்கே இருக்கிற பலருக்கும் நான் தான் இலக்கண வகுப்புகள் எடுத்தேன் தொல்காப்பியத்திலும் யாப்பரங்கல காரிகையிலேயும் தண்டி அலங்காரத்திலேயும் அந்த அஞ்சல் வழி வகுப்பிலே நான் தான் முதலிடம் வந்தேன் எனது பழமுத்து வீரப்பன் என்று எனக்கு பாடம் நடத்தி அவர் வீட்டுக்கு போய் படித்த நானே அவர் சொன்னார் நேரடி வகுப்பிலை படித்துக் கொண்டிருக்கிறத விட நீங்கள் ரெண்டு விழுக்காடு அதிகமாக எடுத்திருக்கிறீர்கள் எனவே அண்ணாமலை பல்கழக பதிவாளர் அறைக்கு சென்று அந்த தங்கப்பதக்கத்தை உங்களுக்கு தான் வேண்டும் என்று கேளுங்கள் என்று சொன்னார் அப்படி மிகுந்த விருப்பத்தோடு நான் மொழி மொழி விருப்பத்தையும் படித்தேன் இன்றைக்கு தமிழும் அறிவியலும் என்ற தலைப்பில் ஒரு முன்னூறு பக்க அளவில் நூல் எடுத்து வர வேண்டும் என்பதான் எனது விருப்பம் இந்த நூலிலே ஒரு அறிவியல் செய்தியை நாம் செய்திருக்கிறோம் கிட்டத்தட்ட என் மணிவிழா மலரில் கூட அது அமைய இருக்கிறது என் துணைவேடைய பதிப்பக உரை நிறைவடைகிற இடத்திலே அவர்கள் என் கணவர் தான் என்னை பேசாற்றலை வளர்த்தார் என்பதற்கான ஆதாரத்தை ஒரு விரைவு குறியீடு கியூஆர் கோடு என்று சொல்லுகிறோம் அல்லவா அப்படி ஒரு விரைவு குறியீட்டை பதிவு செய்திருக்கிறோம் அதை நீங்கள் உங்களது செல்பேசியில் நீங்கள் பார்த்தால் உடனடியாக அவர்கள் திருவண்ணாமலையினுடைய ஒரு பட்டிமன்றத்திலே கல்யாண மாலை பட்டிமன்றத்திலே அவர்கள் பேசிய உரையினுடைய ஏழினுடைய உரையை நீங்கள் பார்க்க முடியும் அவ்வாறே எனது அணிந்துரை நிறைவடைகிற என்னுடைய உரை நிறைவடைகிற இடத்திலே ரெண்டு வரைவுக்குரிய நீங்கள் தந்திருக்கிறோம் அறிவியலும் தமிழும் என்ற தலைப்பில் வெவ்வேறு இடங்களில் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நான் பேசிய உரையும் நாளைய தமிழர் என்ற இணைய வழி கருத்தரங்கத்திலே நான் பேசிய உரையும் அதில் இணைத்திருக்கிறேன் முன்னூறு பக்க நூலாக எடுத்துக்கொண்டு வருவது என்பது ஒரு மாதத்திலே நிகழ்கிற செயல் இல்லை என்கிற காரணத்தினால்தான் இது எண்பது பக்க நூலாக வந்திருக்கிறது இந்த நூலில் இருக்கிற செய்திகளை நண்பர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள் ஏனென்றால் இதில் நான் வெளியிட்டது எல்லாமே கவிதை நூலில் நான் எழுதியிருக்கிற ரெண்டு கட்டுரை நூல்கள் தான் ஒன்று சங்ககால குரல்கள் இன்னொன்று இது இந்த ரெண்டையும் பேர் வெளியிட்டுகிற முத்துமணி நந்தன் தான் எடுத்துக்கொண்டார் எங்கள் கொண்டு சொல்லிக்கிட்டே இருப்பார் நீங்கள் கட்டுரை நூல்கள் எழுத வேண்டும் என்று இந்த நூலில் இருக்கிற செய்திகளை நண்பர்கள் சொல்லியிருக்கிறார்கள் அவருடைய வாழ்த்துக்கு நன்றி தெரிவித்து இந்த நூலின் விரிவாக்கத்தை நான் எப்படி செய்ய இருக்கிறேன் என்பதையும் நீங்கள் எல்லாம் மகிழ்ச்சி அடைகிற மாதிரியான ஒரு இன்ப அதிர்ச்சியோடும் எனது ஏற்புரையை நான் நிறைவு செய்கிறேன் தமிழருடைய அறிவியலும் அறிவியல் பார்வையும் என்பது இந்த ஐம்பெரு மாற்றங்களோடு நிறைந்து விட்ட ஒன்று ராவாய் ஓட்டி வழி தொழில் ஆண்ட உறவோன் மருக கலியல் யானை கருகால் வளவை என்று சொல்லுகிற புறநானூற்றுடைய அறுபத்தி ஆறாவது பாடல் வெண்ணிக்குயத்தியார் என்கிற நமது பாட்டி எழுதியிருக்கிற பாடல் மண்பாண்டம் செய்கிற ஒரு பாட்டி எழுதுகிறாள் நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழி தொழில் ஆண்ட உறவோன் மருக என்று சொல்லுகிறாள் அப்படியானால் இந்த கடலிலே இருக்கிற இந்த நீரை முன்னீர் என்று தமிழன் பெயர் வைத்தான் அல்லவா அதுவே ஒரு அறிவியல் சிந்தரம் நமது பாட்டிமார்கள் ரொம்ப எளிமையாக சொல்லிவிடுவார்கள் அந்த முன்னீர் என்றால் அது ஆற்று நீர் ஊற்று நீர் வேற்று நீர் என்று அரங்க மழை நீர் மூன்றும் சேர்ந்ததால் அதற்கு முன்னீர் என்று தமிழன் பெயர் வைத்தான் அந்த அடியில் இருக்கிற ஊற்று நீரை இன்னும் கூட பல இனங்கள் கண்டுபிடிக்கவில்லை அதான் முன்னீர் என்று அவன் பயன் வைத்தான் நாகாமராஜன் என்ற பொதுக்கவிஞர் ரொம்ப எழுதியிருப்பான் கவிதை எழுதுகிற நண்பர்கள் இருப்பதால் அவர் எழுதுவார் இந்த கடல் என்பதை குறித்து கடல் என்பது முத்துக்களின் பள்ளம் கப்பல்களின் சமவெளி நதிகளின் கல்லறை என்று எழுதியிருக்கும் நதிகள் அங்கே சென்று இறந்து விடுகிறது இந்த மூணு நீரும் முன்னீரிலே இருக்கிறது எண்ணிக்கோய்த்தியார் சொல்லுகிறார் இந்த முன்னீரிலே கலன்களை செலுத்துகிற மிக்கவனே என்று சொல்லவில்லை அறிவு மிக்கவர்களுடைய மரபில் வந்தவனே என்று சொல்லவில்லை நளி இரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழி தொழில் ஆண்ட உறவோன் வருக வலிமை மிக்க மரபிலே வந்தவனே என்று பார்த்தால் கப்பல் கட்டுகிற தொழில்நுட்பத்திலே தமிழர்கள் மிகச்சிறந்த இடத்தில் இருந்திருக்கிறார்கள் என்று தெரியும் ஆனால் அறிவியல் நூல் என்ன சொல்லுகிறது கொழம்பு செய்யும் வாஸ்கோடகாமாயும் நமக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிறது அப்படியான செய்திகள் இந்த நூலின் அடுத்தடுத்த பகுதிகளிலே நான் விரிவுபடுத்தி கொண்டே இருக்கிறேன் ஒரு ஆறேழு நூட்களாக இது குறித்து நான் எழுத இருக்கிறேன் இன்னும் உளவியலை குறித்து சிந்திக்கிற பல்வேறு தமிழ் நூல்கள் இருக்கின்றன பழந்தமிழகத்தில் உளவியலை குறித்து மனநலம் மண்ணுயிர்காக்கம் இனநலம் ஏமா புகழும் தரும் என்று இனநலத்தை குறித்து முதன் முதலில் எழுதியவர் திருவள்ளுவர் பெருந்தகை இந்த இனநலத்தை பேசலாமா வேண்டாமா என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம் அதை பற்றி விரிவாக்கம் செய்வதற்கான வாய்ப்புகள் இந்த நூலில் இருக்கின்றன ஒருவேளை நீங்கள் கணக்கு படித்தவர்களாக இருந்தால் பலகையோடு இருந்தால் அதை விரிவுபடுத்தி சொல்ல முடியும் ஆனாலும் இந்த பாடலை நான் சொல்லுகிறேன் ஒரு செங்கோண முக்கோணத்தினுடைய கர்ணத்தை கண்டுபிடிப்பது எப்படி என்பதை பற்றி கணக்கு அதிகாரத்தினுடைய ஒரு நூல் சொல்லி இருக்கிறது ஓடிய நீளம் தன்னை ஓரிட்டு கூறதாக்கி கூறிலே ஒன்று தள்ளி குன்றத்தில் பாதி சேர்த்தால் வருவது கருணம் தான் அப்படி இந்த அறிவியலும் அறிவியல் சார்ந்த நூல்களையும் மிகுதியாக நம்மால் எழுத முடியும் இன்றைக்கு கீழடியிலே நிகழ்ந்திருக்கிற ஆய்வை அந்த ஆய்வு பரப்பை வெளியிலே கொண்டு வந்து விடக்கூடாது என்பதிலே எதிர்ப்பவர்கள் ஏன் இருக்கிறார்கள் என்றால் நாம் தோன்றிய இடத்திலே மட்டும் முன்னிலையிலே இருந்திருக்கவில்லை பண்பாட்டிலே முன்னிலையில் இருந்திருக்கிறோம் கட்டிடக்கலையிலே முன்னிலையில் இருந்திருக்கிறோம் சூழலையும் சார்ந்த சிந்தனைகளிலே முன்னிலையில் இருந்திருக்கிறோம் ஒரு மன்னனுக்கு உடல்நலம் இல்லாமல் போகிறது இடத்திலே சொல்கிறார்கள் இந்த மரத்தை வெட்டி அதில் இருக்கிற வேரில் இருந்து மருந்தை தயாரித்தால் உங்களது உயிரை காப்பாற்ற முடியும் என்று சொல்கிறார்கள் அந்த மன்னன் சொல்கிறான் இந்த மரத்தை வெட்டி அதனுடைய உயிரை எடுத்து எனது உயிரை காப்பாற்ற வேண்டியது என்றால் என் உயிரை காக்க வேண்டியதில்லை அந்த மரம் நீண்ட நாள் இருக்கட்டும் நான் இறந்து போகிறேன் என்று ஒரு மன்னன் முடிவெடுத்திருக்கிறான் நண்பர்கள் எப்படிப்பட்ட சூழலிய சிந்தனை பாருங்கள் அப்படி நாம் பரப்பளவிலே பார்க்கிற போது தமிழ் இலக்கியங்களிலே பல செய்திகள் இருந்து கொண்டே இருக்கின்றன அவற்றையெல்லாம் நான் கொண்டு வந்து சேர்க்கிற முயற்சியின் தொடக்கமாகத்தான் இந்த நூல் அமைந்திருக்கிறது எனவே முன்னூறு பக்கங்களிலே அமைய இருக்கிற நூலினுடைய தொடக்கம் எண்பது பக்கமாக வந்திருக்கிறது இன்னும் பல அறிவியல் நூல்கள் தொகுப்புகளாக வந்து கொண்டே இருக்கும் அதுவும் தமிழில் இருக்கிற எண்களை குறித்து நாம் சிந்தித்தால் மிகுந்த எப்படி பின்னங்கள் என்று கால் அறை முக்கால் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிற இடங்களிலே ஒன்று இரநூத்தி ஐம்பத்தி ஆறுக்கும் ஐநூற்றி பன்னெண்டுக்கும் ஆயிரத்தி இருபத்தி நாலுக்கும் செல்கிற இன்றைக்கு கணினி உலகத்தில் இருக்கிற பல்வேறு செய்திகளை அன்றைய தமிழர்கள் தேர் துகள் என்றெல்லாம் சிந்தித்திருக்கிறார்கள் என்பதியும் வேளாண் பறப்பிலே இருக்கிற நீர் சுறிதல் என்பதை பயன்படுத்தி இன்று இஸ்ரேல் என்கிற பாலைவன நாடு வேளாண் புறப்பிலிருந்து ஏற்றுமதி செய்கிற அளவுக்கு வளர்ந்திருக்கிறது என்றால் திருவள்ளுவர் சொல்லிவிட்டு செல்கிறார் நமக்கு நீர் சொரிந்து என்ற வார்த்தையை சொல்லிவிட்டு செல்கிறார் அப்படிப்பட்ட எல்லாம் நான் எடுத்து எழுதியிருக்கிறேன் இவையெல்லாம் இந்த சமூகத்திலிருந்து பெற்றவை தான் தொடர்ந்து சிந்திப்பதால் கிடைக்கிற பலன்கள் என்பதை சொல்லி மிக அருமையான நிகழ்விலே நீங்கள் எல்லோரும் நீங்கள் வாழ்த்தினீர்கள் மாதம் ஒரு நூல் எழுதுவது என்பது மிக கடினம் ஐயாவுக்கு வாழ்த்துக்களை சொல்லுகிறோம் என்று சொல்லியிருக்கிறீர்கள் எனக்கு அறுபது ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கிற காரணத்தினால் அண்ணா பல்கலைக்கழகத்து பணியிலிருந்து நான் தொடர்ந்து பணியாற்றுகிற தேவையிலிருந்து விடுபட்டு அறுபத்தைந்து வரை பணியாற்றலாம் வேறொரு இளைஞருக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துவிட்டு நேர பணிக்காக மட்டும் தொடர்ந்து செல்வதாக இருக்கிறது அதனால் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன் பெரும்பாலும் அடுத்த ஓரிரு மாதங்களுக்கு பிறகு மாதத்தில் இரண்டு நூல்கள் அல்லது மூன்று நூல்களை எழுதலாம் என்று திட்டமிட்டார்கள் முத்துமணி அண்ணன் ஒன்றை சொன்னார் நீங்கள் எப்படி இவ்வளவு விரைவாக நூல்களை எழுதுகிறீர்கள் என்கிற ரகசியத்தை இங்கே அரங்கத்திலே சொல்லிவிட்டு செல்ல வேண்டும் என்று சொன்னார் அதை பகிர்ந்து கொள்வதை நான் மிகுந்த விருப்பத்தோடு நிற்கிறேன் இன்றைக்கு இருக்கிற தொழில்நுட்பங்களை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் மிக எளிதில் வெற்றியடைகிறார்கள் அது எந்த துறையாக இருந்தார் இன்றைக்கு ஈரோடு தமிழன்மன் என்கிற நாம் போற்றுகிற கவிஞர் தொண்ணூற்றி ரெண்டு வயதுக்குரியவராக இருக்கிறார் அவர் இன்றைக்கு முகநூலிலே வந்து எனக்கு வாழ்த்து தெரிவிக்கிறார் எனது விழாவுக்கான வாழ்த்து கவிதையை படித்து நிழற்படம் எடுத்து புராணத்திலே வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கிறார் அவருக்கு தொண்ணூற்றி இரண்டு வயதாகிறது உங்களுக்கு என்ன வயது என்று சிந்தித்து பாருங்கள் கூகுள் டாக்ஸ் பெரும்பாலும் பயன்படுத்துவர்கள் இருப்பீர்கள் அப்படி இல்லை என்றாலும் பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும் நீங்கள் உங்கள் குரல் பதிவில் பதிவு செய்தால் ஒரு முறை ரெண்டு முறை எழுத்துப்பிழை வரும் அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கும் இந்த ஆளுடைய உச்சரிப்பு இப்படி தான் இருக்கிறது நம்ம திருத்தனோடனே நம்ம ஐந்திர ரெண்டு சுடி நை போட அப்புறம் மூணு தடவை நம்ம திருத்தினோம்னா ஐந்து இணைக்கு மூணு சுடி நை போட்டு அடிக்க ஆரம்பித்தோம் அப்படி பல நூல்களை பல பக்க கட்டுரைகளை ஓரிரு நாட்களில் எழுதி விடுவேன் முத்துமணி நன்னனை போல மிக பொறுமையான ஒரு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளரை நான் சந்தித்ததே இல்லை நூல் என்றைக்குதான் தான் வரும் என்று அவரிடத்திலே விட்டல் ஐயா அவர்கள் பெரியவர் கேட்கிறார் தேவி ராஜேஷ் கேட்கிறாங்க தமிழ்ச்செல்வன் கேட்கிறார் அவர்களெல்லாம் பதில் சொல்லிக்கொண்டே இருக்கிறார் எனக்கு தொலைவில் தேடிக்கிறார் நான் எடுத்தால் தான் அவர் பதில் சொல்ல முடியும் ஆனால் கடைசி மூன்று நாட்கள் இருபது ஆண்டுகளாக சிந்தித்திருக்கிற செய்தி கடைசி மூன்று நாட்களிலே என் குரல் பதிவின் வழியாக கூகுள் டாக்ஸில் பதிவு செய்த பிறகு அவற்றையெல்லாம் அச்சாக்கம் செய்கிறேன் அச்சாக்கம் செய்வதற்கான ஒரு குழுவை ரெண்டு பேரை நான் வைத்திருக்கிறேன் அவர்களுக்கு முன்பே நான் சொல்லிவிடுகிறேன் அட்டைப்படம் எது பின்னட்டையில் வருகிற குறிப்பு எது என்பதை எல்லாம் ஒரு வார காலத்தில் முன்பே திட்டமிட்டு வருகிறேன் முதல் பதினோரு பக்கங்களுக்குள் தான் வாழ்த்துறை அணிந்துரை என்பதை நிறைவு செய்து கொண்டு பதிமூன்று அல்லது பதினைந்தாவது பக்கத்திலிருந்து நூல் தொடங்குகிறது என்ற அந்த லே அவுட் சொல்லிட்டேன்னா அதில் அவங்க தொந்தரவு பண்ணவே மாட்டேன் ஒருவேளை எனது உரையை அங்கே இல்லை யாராவது அணிந்துரை பெருசாக தந்துட்டாங்கன்னா எனது உரையை பின்னுரையின் கொண்டு கொண்டு போட்டார் அப்போது இந்த பக்கங்களை முதலில் திட்டமிட்டு கொள்வது முறை என்பதும் பக்கங்களுடைய லே அவுட் இப்போ இதனுடைய லே அவுட்னா என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த இடதுகை பக்கத்தில் நான் இடம் விடுறேன் இங்கே கற்றை வருது இதை ஒரு பத்து நாள் முன்னாடியே நம்முடைய அவங்க கிட்டே சொல்லிட்டேன் இந்த பக்கத்தில் எந்தெந்த மாதிரி படங்களை தேடி எடுத்து வைக்கணும் அப்படிங்கிற செய்திகளையும் அவங்களுக்கு சொல்கிறேன் சாக்கரடிஸ் எடுங்க கமரா கம்பரை பற்றி எடுங்க கமராமண அட்டைப்பட எடுங்க பரிமையல் அழகிற எடுங்க இப்படி அந்த மாதிரியான செய்திகளை அவங்களுக்கு இணையாக பணிகள் நடந்து கொண்டே இருக்கின்றன வினையால் வினையாக்கி கூடல் என்று திருவிழா முன்பே நான் அப்போ என்னுடைய சிந்தனைகளை முறைப்படுத்துகிறேன் இதன் எத்தனை அழகு என்று பிரித்துக் கொள்கிறேன் எத்தனை பக்கங்கள் என்று திட்டமிடுகிறேன் குரல் பதிவின் வழியாக எந்த எழுத்து பிழையும் இல்லாமல் அவளுக்கு அனுப்புவார் அதிலேயே ரெண்டு பிழைகள் வந்து வந்துவிட்டது தமிழ்ச்செல்வன் கவனித்து சொன்னார் எந்த பெரும்பாலும் எழுத்து பிழைகள் இருக்காது எடுத்தவங்க வச்சுக்கிட்டே வருவாங்க நாங்கள் இங்கே பதிவிறக்கம் பண்ணி குடியாத்த கவுடனையா ஒரு தடவை மீட்பு பார்ப்பார்கள் அப்படி பார்த்தால் உங்களது சிந்தனைகளிலே அதிக நூல்களை எழுத முடியும் மேட்டூர் காலத்திலிருந்து தொடர்ந்து படித்துக் கொண்டிருப்பதும் திருவண்ணாமலையிலே எனது இலக்கியத்தின் அடுத்த படிநிலை வளர்ச்சி அடைந்தது என்பதும் நமது நெருங்கிய நண்பர்கள் நமது கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளாமல் எதிர்கேள்விகளை எழுப்புகிற நண்பர்களை உடன் வைத்திருக்கிறேன் என்பதும் தான் எனது புதிய நூல்களுக்கான காரணமாக நான் பெரும்பாலும் நமது கருத்துகளுக்கு ஒத்துப்போகிற நண்பர்களோட பழகி கொண்டிருப்போம் ஆனால் குடியாத்த மூன்று திட்டிக்கொண்டே கொண்டே இருப்பார் என்று காலையில் எழுந்து கேட்டார் ரொம்ப முக்கியமான கேள்விதான் இல்லைன்னு சொல்லலை எல்லா மொழிகளையும் ஒப்பிட்டீர்கள் ஒருவேளை வடமொழியில் அது எழுதப்பட்டிருக்கா என்று பார்த்தீர்களா என்று கேட்டார்கள் அவர்கள் எழுதியிருந்திருக்கக்கூடும் அவர்கள் எழுதியிருந்தால் நம்மை தான் எழுதியிருந்திருப்பார்கள் அது பற்றிய அதை பற்றி ஒரு ஆய்வை செய்வதற்காகத்தான் நான் இந்தியை படித்தேன் எம்ஏ இந்தியை படித்தேன் ஒரு மாதத்திற்கு இரண்டு அல்லது மூன்றாக வரும் அப்படி ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறேன் ஒரு நூல் வந்து இந்திய ஆட்சிப்பணி மாணவர்களுக்கு நான் முப்பத்தி ஐந்து நூல்களை கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு அணிகள் நடத்திவிட்டதால் அதில் பக்கங்கள் உட்பட நான் சொல்லுகிற அளவுக்கு நினைவாற்றலையும் செய்திகளையும் வளர்த்து கொண்டேன் இந்திய ஆட்சிப்பணி மாணவர்களுக்கான நூலை ஒன்பதாம் தேதியும் ஒரு நூலின் ஆங்கில மொழியாக்கத்தினை பதினெட்டாம் தேதியும் வழக்கமாக கொண்டிருக்கிற நூலினை இருபத்தி ஏழாம் தேதியும் எழுதுகிற போது முத்துமணி நன்னன் ஒன்றை சொன்னார் நீங்கள் நெருப்பை பற்ற வைத்து விட்டு போக வேண்டும் என்று அறுபது வயது ஆகிற இந்த இளைஞரால் ஒரு நாள் மாதத்திற்கு மூன்று நூல்கள் வெளியிட முடிகிறது என்றால் உங்களுக்குள் கோபம் வர வேண்டும் மாதம் ஒரு நூலை நீங்கள் வெளியிட வேண்டும் அப்படி நீங்கள் மாதம் ஒரு நூல் வெளியிடுகிற போது இந்த அரங்கத்திற்கு நான் வந்து மாதத்தில் ஐந்து நூல் வெளியிடுவேன் என்று சொல்லிவிட்டு போவேன் என்பதை சொல்லி உங்களது அன்புக்கு நன்றியை தெரிவித்து தொடர்ந்து பொன்விழா நிகழ்விலே பங்கேற்று வாழ்த்துக்களை மிக அழகாக வழங்க இருக்கிற நமது ராம இளங்கோவன் அவர்கள் கார்த்திகாயினி திக்கோ தாமோதரன் அவர்களுக்கும் நன்றி சொல்லி நன்றியுரை வழங்க இருக்கிற தினகர வேத அவர்களுக்கும் நன்றி சொல்லி அரங்கத்தில் நிரம்பி இருந்து செவியம் உங்களுக்கும் இதனை ஒளிப்பதிவு செய்திருக்கிற நண்பர்களுக்கும் நன்றி கூறி எனது நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி ஏற்புறையை நிறைவு செய்கிறேன் நன்றி மகிழ்ச்சி வணக்கம்